சர்வ வல்லமுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. உங்களுடைய வாழ்க்கையிலே அவருடைய இரக்கங்கள் இன்றைய நாளில் கிடைப்பதாக. ஆமேன். உங்களுக்காக நான் ஒரு தேவ வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புத்தகம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். நெறிந்த நாணலையும் மங்கி எரிகிற திரியையும் என்று சொல்லி வாசிக்கிறோம். நெறிந்த நாணலை முறியாதவரும் மங்கி எரிகிற திரியை அணையாதவரும் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. நெறிந்த நாணல் என்றால் ஆற்று ஓரங்களிலே நாணல் வளரும். இந்த நாணலிலே காற்றுக்கு அது எப்பொழுதும் அசைந்து கொண்டே இருக்கும். அப்பொழுது ஒன்றையோடு ஒன்று அசைய அசைய உறைஞ்ச உறைஞ்சி போக அது அப்படியே மெலிந்து போய்விடும், நலிந்து போய்விடும், அது பலவீனம் பட்டு போய்விடும். இதோ அந்த இந்த முறிஞ்சு போறதுக்கு ஒப்பானதா இருக்கும். அப்ப நெறிந்த நாணல், அதாவது நெருக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையில நீங்க காணப்படலாம். உங்களோட வாழ்க்கை முறிஞ்சு போகிற ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். உங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாய் காணப்படலாம். உங்களுடைய வாழ்க்கையினுடைய விருப்பங்கள் தாகங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கலாம். ஒரு நெறிந்த நாணலை போல காற்றுக்கு அசைந்து கொண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, போராட்டத்தின் மேல் போராட்டம், துக்கத்துக்கு மேல் துக்கத்தோடு உங்களோட நாட்களை நீங்கள் கழித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இனி இந்த வாழ்க்கை செழிக்காது, இந்த குடும்பம் வாழாது, இது பிரிந்து போய்விடும், இது உடைந்து விடும் என்று அநேகர் சொல்ல கேட்டிருக்கலாம். இனி சரிவராதென்று அவங்க சொல்லலாம். எல்லாம் முறிந்து போற அளவுக்கு வந்து விட்டது, எல்லாம் உடைந்து போற நிலையிலே நிற்கிறது, இனி நம்பிக்கை என்பது ஒரு துளியும் இல்லை என்று சொல்லி நீங்க சொல்லுகிற அளவுக்கு அது காணப்படலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? அவர் நெறிந்த நாணலை முறியாதவர் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களோட வாழ்க்கை ஒரு நெறிந்த நாணலை போல முறிஞ்சு போறதுக்கு பலன் இழந்து போன ஒரு குடும்ப வாழ்க்கையாய் இருந்தாலும், ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையாய் இருந்தாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நெறிந்த நாணலை முறிக்க விடாதவர். அதை தடுத்து நிறுத்தி அந்த முறிய வேண்டிய நெறிந்திருக்கிற அந்த நாணலை பலப்படுத்தி நிலைநிறுத்துகிற ஆண்டவர். அதே போல உடைந்து நொறுங்குண்டு கிடக்கிறவங்களோட வாழ்க்கையை தூக்கி நிறுத்தி உங்களை வாழ வைத்து ஆசீர்வதிக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து. இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கை நெறிந்த நாணலை போல இருக்கிறதா? இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறியாதனாலே உங்களோட வாழ்க்கை நெறிந்த நாணலை போல மாறிவிட்டது. இன்றைய நாளில் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அவர் உங்களுக்காய் ரத்தம் சிந்தினவர், உங்களை நேசிக்கிறார், உங்கள் அன்பா இருக்கிறார், உங்களுக்காய் தன்னுடைய ஜீவனையும் சிலுவையில கொடுத்தவர். எப்படி தெரியுமா? அவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்திலே தேவன் மனிதனாய் வந்தார். அவர் உங்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் பிரச்சனைகளையும் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழுந்து மரணத்தை ஜெயித்து கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின்னென்று உலக சரித்திரத்தை இரண்டாக பிரித்து இன்றும் இயேசுவின் கல்லறை இரண்டாயிரம் ஆண்டுகளாய் இஸ்ரவேல் தேசத்திலே திறந்திருக்கும்படி செய்தவர். அவரே உலகத்தை இரண்டாய் பிரித்து காட்டினவர், மரணத்தை ஜெயித்து காட்டின இயேசு. நெறி மற்ற மரணத்துக்கு சமயமா இருக்கிறது போல நெறிந்த நாணலை போல இருக்கிற உங்களோட வாழ்க்கையை இயேசு கட்டுவார், இயேசு உயிர்ப்பிப்பார், மீண்டும் பலப்படுத்துவார், மீண்டும் தைரியப்படுத்துவார், மீண்டும் எல்லா பலவீன பகுதிகளையும் அந்த நெறிந்த நாணல் இன்னொரு நாணலோடு உரசி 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 அது காயப்பட்டு போனது போல இருக்கிற உங்களோட வாழ்க்கை பிரச்சனை பட்டு பட்டு இருதயம் உடைந்து காயப்பட்டு இருக்கிற உங்களுடைய காயங்களை இயேசு கட்டி உங்களை குணமாக்கி உங்களை செழிக்க பண்ணி உங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வம் இயேசு. ஏனென்றால் அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் அவர் நீங்கள் அவரை நேசிக்காத போதும், நீங்கள் அவரை அறியாதிருந்த போதிலும் இயேசு உங்களுக்காய் தன் ஜீவனை கொடுத்த தெய்வம் அல்லவா? அந்த தெய்வம் உங்களை நேசிக்கிறாரே. நீங்க அவருக்கு உங்களோட வாழ்க்கையை இன்றைய நாளில் கொடுப்பீர்களானால் நெறிந்த நாணலை போல இருக்கிற உங்களோட குடும்ப வாழ்க்கையை, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அவர் நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறார். அதே போல அந்த வசனம் சொல்லுகிறது, அவர் மங்கி எரிகிற திரியை அணையாதவர் என்று. ஒரு விளக்கின்ற வெளிச்சத்தை பாருங்க, அது காற்றுக்கு அங்கும் இங்கும் அசையும் போது வெளிச்சம் மங்க ஆரம்பித்து விடும். ஆனா எண்ணெய் இல்லாத போது அந்த விளக்கு தொடர்ந்து எரிய முடியாதபடி அது ம மங்கி மங்கி அந்த திரி எரிஞ்சு கொண்டிருக்கும். அப்ப மங்கி எரிகிற திரி என்ற இன்னொரு சொட்டுத்தான் நம்பிக்கை இருக்கிறது. நெறிந்த நாணலை போலதான் இந்த மங்கி எரிகிற திரியினுடைய கதையும். இன்னொரு சொட்டு தான் நம்பிக்கை நம்பிக்கை இருக்கிறது, இன்னொரு கொஞ்சம் தான் அந்த நம்பிக்கை இருக்கிறது. வாழுவோம்ங்கிற நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இந்த மரணம், இந்த வியாதி அந்த திரியை அணைக்கிறது போல என்னை அணைத்து விடும் என்று உங்களோட வாழ்க்கை இன்றைக்கு இருக்கலாம். உங்களோட இருக்கிற பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் போராட்டங்களும் அந்த மங்கி எரிகிற திரியை போல எந்த நம்பிக்கையும் இல்லை. எல்லா இடத்துலையும் கேட்டு பார்த்து விட்டேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. பல இடத்திலே நாடி பார்த்தேன், பலரை விசாரித்து பார்த்தேன், எனக்காக நிற்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை, என் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அதனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த திரி அணைய போகிறது போல, ஒரு திரி அணைந்து போவது போல என்னுடைய வாழ்க்கை முடிய போகுதென்று நினைத்து கொண்டிருக்கிற அருமையான சகோதரனை சகோதரியே, உன் திரி அணையாது, உன் திரி மங்கி எரிகிறது தான். ஆனால் இயேசு அதை எரிந்து பிரகாசிக்க பண்ணுவார். அவர் மங்கி எரிகிற திரியாகிய உன்னுடைய வாழ்க்கையை அணைக்கா அணைக்க அணைக்காதவர், அணைக்க அவருக்கு விருப்பமில்லை. அது தொடர்ந்து எரிய வேண்டும், பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்புகிற தெய்வம் இயேசு. அதனால் உன் வாழ்க்கை மங்கி எரிகிற திரியா இருக்கிறதுக்கு காரணம் இயேசு உன்னுடைய வாழ்க்கையில இல்லையே. இயேசுவை உன் இருதயத்தில் இன்றைய நாளை நீ ஏற்றுக்கொள்வாயானால் இயேசு உனக்குள்ளே வருவார். உன்னுடைய மங்கி எரிகிற திரிய போன்றிருக்கிற அந்த வாழ்க்கையை எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் அவர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஏன் இயேசு இல்லாதனால மங்கி எரிகிற உங்களுக்கு உங்களுடைய காரியங்களை ஒரு பக்கம் வைத்துவிட்டு இந்த இயேசுவுக்கு உங்களுடைய இருதயத்தை கொடுத்து பாருங்கள். அவர் மங்கி எரிகிற திரிய போன்ற உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமுள்ள வெளிச்சமாய் மாற்றுவாரே. அந்த வெளிச்சத்துக்கு அநேகர் ஓடி வருவார்களே, ஆசீர்வாதங்களை பெறுவார்களே. அப்படி மாற்ற வல்லவராயிருக்கிற இயேசு இருக்க நீங்க ஏன் மங்கி எரிய வேணும்? உங்களுடைய நம்பிக்கைகளை ஏன் உடைந்து போக வேண்டும்? ஏன் எனக்கு எதிர்காலமே இல்லை, எனக்கு கொஞ்ச நாளே நான் மரித்து போய்விடுவேன் என்று சொல்லி அவர் சொன்னாரே, இவர் சொன்னாரே, அவர்கள் சொல்லுகிறார்களே என்று சொல்லி நீங்கள் ஏன் கலங்க வேண்டும், புலம்ப வேண்டும்? இயேசு இருக்கிறார். அவர் உங்களோட வாழ்க்கையை மாற்ற வல்லவர். அவர் மங்கி எரிகிற திரியை அணையாத தேவன், நெறிந்த நாணலை முறையாத தேவன். அந்த தேவனுக்கு உங்களுடைய இருதயத்தில் இன்றைய நாளில் இடம் இருந்தால் அவர் உங்களோட வாழ்க்கையை கட்ட வல்லவர், மீண்டும் எழுப்ப வல்லவர், மீண்டும் செழிக்க பண்ண வல்லவர், மீண்டும் உயிர்ப்பிக்க வல்லவர். அவரால் கூடும், அவரால் எல்லாம் கூடும். வானத்திலையும் பூமியிலையும் சமுத்திரத்திலையும் எல்லா ஆழங்களிலேயும் இயேசு ஒருவரே தெய்வம். அந்த சர்வ வல்லமுள்ள தெய்வத்துக்கு அவங்களுடைய இருதயத்தை கொடுத்து நெறிந்த நாணலை போல மங்கி எரிகிற திரிய போல இருக்கிற உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமையுங்கள். அது நெறிந்த நாணலை அவர் மீண்டும் நிலைநிறுத்த வல்லவர். மங்கி எரிகிற திரிய போல இருக்கிற உங்களோட வாழ்க்கையை மீண்டும் அவர் பிரகாசிக்கிற விளக்காய் மாற்றுகிறவராயிருக்கிறார். இப்பொழுது உங்களுடைய இருதயத்தை அவரை நோக்கி திருப்ப முடியுமா? இப்பொழுது உங்களுடைய உள்ளத்தில் அவரை நோக்கி பார்க்க முடியுமா? இயேசு ஜீவிக்கிறார். இயேசு எல்லாரையும் நேசிக்கிறார். உங்களையும் நல்லா நேசிக்கிறார். உங்களை அதிக அன்பா இருக்கிறார். இந்த உலகத்துல உங்களை நேசிக்கிற எல்லாரையும் விட இயேசு நேசிக்கிற நேசம்தான் அதிகம். ஏனென்றால் இயேசு ஒருவர் தான் உங்களுக்காய் தன் ஜீவனையே சிலுவையில கொடுத்து நேசிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். உங்களோட வாழ்க்கை நெறிந்த நாணலை போல மங்கி எறிகிற திரிய போல இன்றைக்கு இருந்தாலும் இயேசு உங்களை வாழ வைக்கிற தெய்வம். அவரை மாத்திரம் பிடித்து கொள்ளுங்க, அவரை மாத்திரம் நம்புங்கள், அவரில் விசுவாசம் வைங்க. அவர் உங்களுக்குள்ள வருவார், உங்களை வாழ வைப்பார். ஆமென். இப்பொழுது நான் சொல்லுகிற ஜெபத்தை என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லி உங்களோட மங்கி எறிகிற வாழ்க்கை, மங்கி எறிகிற திரிய போல இருக்கிற வாழ்க்கையை, முறிந்த நாணலை, அதாவது நெறிந்த நாணலை போல இருக்கிற உங்களோட வாழ்க்கையை உயிர்ப்பித்துக் கொள்ள முடியும்.
அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை என்னுடைய என்னுடைய உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவை எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும். மங்கி எரிகிற திரிய போலவும் நெறிந்த நாணலை போலவும் இருக்கிறேன். வாழ்க்கையை இயேசுவை பிரகாசிக்கிற விளக்க போல மாற்றி ஆண்டவரே நிலையாய் நீ உறுதியாய் நிற்கிற ஒரு நாணலை போல அசையாமல் உறுதியாய் இருக்கிற ஒரு பாறையை போல நீங்க என்னை மாற்றுங்க ஆண்டவரே. என் வாழ்க்கை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவை, என்னை வாழ வையும். என் திரி அணைந்து போகக்கூடாது. இந்த நெறிந்த நாணலை போல என் வாழ்க்கை முறிந்து போய்விடக்கூடாது. என்னை உயிர்ப்பியும், என்னை பலப்படுத்தும் என்று சொல்லுங்க. அப்படியே கடைசியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்க. அப்படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்புள்ள தேவனே, இந்த பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். நெறிந்த நாணலை முறியாதவரும் மங்கி எறிகிற திரியை அணையாதவருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இயேசுவே, இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் இருக்கிற முடிந்து விட்டது, நம்பிக்கையெல்லாம் முடிந்து விட்டது, இன்னும் கொஞ்ச நேரம் தான் என் வாழ்க்கையில் இருக்கிறது என்று சொல்லி மரணத்துக்கும் ஜீவனுக்கு நடுவில் போராடி கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும். மங்கி எரிகிற திரி அணையாதபடி அது தொடர்ந்து எரியும்படி இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். அவங்களோட வாழ்க்கை தொடர்ந்து இருப்பதாக, அவங்களோட வாழ்க்கை நீடித்த வாழ்க்கையாக இருப்பதாக, அவங்களோட ஆசீர்வாதம் நீடித்திருப்பதாக, நெறிந்த நாணலை போல உடைந்து இருக்கிற அவங்களோட வாழ்க்கையும் காயங்களும் கட்டப்படுவதாக, அது செழிப்பாய் நிலைநிறுத்த ஒரு பாறையை போல அசையாமல் உறுதியாய் நிற்கும்படி என் ஆண்டவர் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி. இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நித்திய ஜீவன் நீங்க தாங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, மங்கி எரிந்து திரிய போல இருந்தவங்களோட வாழ்க்கையை, முறிந்த நாணலை போல இருந்தவங்களோட வாழ்க்கையை இயேசு தொடர்ந்து எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் மாற்றி ஆசீர்வதித்திருக்கிறார். நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் நல்லவர். ஆமென்.